Welcome to Namma e Sevai channel. Namma e Sevai சேனலில் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓட்டர் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட்டுக்கெலாம் வந்து ஒரு அப்ளிகேஷன் எஸ்ஐஆர் ஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது என்ன ஃபில் பண்ணுறது எப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகலாம். நம்ம இ சேவை சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு வந்து கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய டீட்டெயில் வந்து கொடுத்துட்றாங்க, எப்படி ஓட்டர் ஐடியில் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நான் வந்து ஹைட் பண்ணியிருக்கேன். வாக்காளர் பெயர், அடையாள அட்டை, முகவரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வரிசை எண், அதுக்கப்புறம் எந்த இடத்துல ஓட்டு போடுறீங்க, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கியூஆர், உங்கள் புகைப்படம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎல்லோட கான்டாக்ட் நம்பரு, பேர் அப்படின்னு போட்டு வந்திருக்கும். அதில் இங்கே வந்து இடத்துல உங்கள் புகைப்படம் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி ஃபில் பண்ணுறது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து உங்களோட date of birth date of பர்த்தை வந்து செக் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக ஆதார் கார்டில் உங்களோட இதில் எப்படி இருக்கோ அப்படியே மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட விருப்பம் இருந்தால் உங்கள் ஆதார் நம்பரை வந்து கம்பல்சரி நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கைபேசி எண். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தந்தையின் பேர், தாயாரின் பேர் வந்து இருந்தால் அவங்க வந்து போடலாம். இப்போ வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது பேரை போடலாம். அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா துணைவியாரின் பெயர் வந்து உங்கள் டீட்டெயில் வந்து போடணும். இந்த இடத்துல போடும்போது அவங்க பேர் அவங்களுடைய ஓட்டர் ஐடியில் எப்படி இருக்கோ அப்படி வந்து மென்ஷன் பண்ணணும். இந்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை மட்டும் பின் மென்ஷன் பண்ணால் போதும். இது வந்து உங்கள் இடத்துல புகைப்படம் வந்து ரீசெண்ட் எடுத்து ஃபோட்டோ வந்து ஒட்டணும். இந்த இடத்துல வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தங்களில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்கள் வந்து இப்போ இது பண்ணுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தெரிஞ்சால் போடுங்க, வேண்டலைன்னா இவங்க வந்து உங்களோட பிஎல்ஏவே போட்டுப்பார். ஏன்னா வந்து இது வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. அதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இருந்தால் நீங்கள் வந்து அது வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இது வேண்டி வேண்டியதில்லை. இப்போ அப்படி தே அப்படி வேணும் அப்படின்னா உங்களோட இதுக்கு முன்னாடி ஓட்டர் ஸ்லிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து எப்படி சர்ச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த இடத்துல வந்து நான் வெப்சைட் லிங்க் கொடுத்துட்றேன். இங்கே வந்து சர்ச் பை நேம் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் வந்து வரும். இதில் வந்து எல்லா இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒன்பது மாவட்டம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. மற்ற மாவட்டங்களில் வந்து வரும். இப்போ வந்து மதுரை கொடுத்துட்டு உங்களோட அசம்பிளி டீட்டெயில் வந்து கொடுத்துட்டு உங்களோட எப்பிக் நம்பர் வந்து தம் தமிழில் வந்து டைப் பண்ணிட்டு அந்த நேமு இருக்கிற நேம் ஓட்டர் நம்பர் வந்து தமிழ் டைப் பண்ணிட்டு ரிலேஷன் டைப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் வந்து கொடுத்துட்டு வெரிஃபிகேஷன் கொடுத்து சப்மிட் கொடுத்தனா உங்களோட டீட்டெயில் வரும். இதை வச்சு உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் இதுவே தெரியல அப்படின்னா உங்களோட இப்போ தா இப்போ இது இல்லைனா அப்படின்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் உடைய நேம் வந்து தெரிஞ்சால் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வேண்டியதில்லை, அவங்க வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இதெல்லாம் படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல உங்களோட கையெழுத்தை வந்து போடணும், சிக்னேச்சர் வந்து போடணும். அந்த சிக்னேச்சரை போடும்போது அது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ வந்து இந்த இடத்துல வந்து வெரிஃபை பண்ணிப்பாங்க. இது வந்து ரெண்டு இடத்துல நடக்கக்கூடிய விஷயம். ஒன்று, உங்களோட இங்கே வந்து உங்களோட நேமு உடைய டேட் ஆஃப் பர்த் எழுதணும், உங்களோட ஆதார் நம்பர் எழுதணும், கைபேசி நம்பர் எழுதணும், உங்கள் ரிலேஷன்ஷிப் நேம் எழுதணும். இவ்வளோ தான் வந்து இது. அது வீடு தேடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎல்ஓ கொடுத்துருவாங்க. அந்த இடத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுடைய இந்த விதிமுறைகள்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. எப்படி என்னென்ன பண்ணணும், எப்படி சரிபார்க்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அடிஷ்னலாக வைக்க வேண்டியதில்லை. சில சமயம் தேவைப்பட்டால் அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வந்து வைக்கணும். அதை தான் சொல்ல வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முழுசு முழுக்க வந்து படித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து இது வந்து பண்ணாதவங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் பெயர் வராது அப்படின்னு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இது எல்லாருக்கும் சொல்லி ஃபில் பண்ணுங்கள். உங்கள் பேரண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு இது மாதிரி வந்திருக்காமே, இது மாதிரி பண்ணணுமாமே, அது வந்து சொல்லி சொல்லி பாருங்கள், சொல்லுங்கள். இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தோன்னா கணக்கீட்டு படிவம் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு முறை தான் கொடுப்பாங்க. இந்த லிஸ்ட்டை வந்து ஒரு முறை தான் கொடுப்பாங்க. மறுபடியும் வந்து மறுபடியும் மறுபடியும் நான் தப்பாக எழுதிட்டேன், நான் மறுபடியும் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு முறை தான் நீங்கள் வந்து எழுதணும். தெளிவாக எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஓல லிஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா வேணும்னு அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து பார்த்தோன்னா சர்ச் பண்ணி நீங்கள் வந்து வந்து இது பண்ணலாம். உங்களோட பிஎல்ஓ டீட்டெயில் வேணும் அப்படின்னா இங்கே வந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில் வந்து கொடுத்தீங்கன்னா எபிக் நம்பர் கொடுத்து இதுக்கு ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா உங்கள் பிஎல்ஓவை உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. கான்டாக்ட் பண்ணி எப்போ கொடுக்குறாங்கன்னு வந்து கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கான லிங்க்கும் நம்ம வந்து ஒரு லிங்க்கில் ஒரே லிங்க் தான், அந்த ஃபஸ்ட்டில் கொடுக்குற லிஸ்ட்லேயே வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பை.